வெள்ளித்திரையில வந்துட்டு லேடி சூப்பர் ஸ்டாரா வலம் வந்துட்டு இருக்கவர் தான் நம்மளுடைய நயன்தாரா. நயன்தாரா தான் வந்துட்டு இப்போ சினிமா உலகத்துல டாப் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. அதே மாதிரி சின்ன திரையில ஃபர்ஸ்டா இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திவ்யதர்ஷினி அப்படின்ற டிடி தாங்க. இவங்க நடத்துற எல்லா ஷோவுமே வந்துட்டு பயங்கரமான கிரேஸ் இருக்கும்னா பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, சின்ன திரையிலேயே வந்துட்டு இவங்களுக்கு தான் அதிகமான ஃபேன்ஸ். சின்ன திரை மட்டும் இல்லைங்க, வெள்ளித்திரையோட கம்பேர் பண்றப்ப இவங்களுக்கு அதிகமான ஃபேன்ஸ் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து டிடின்னு சொன்னா தமிழ்நாட்டுல தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. இவங்க வந்துட்டு சின்ன திரையில மட்டும் இல்லாம சோசியல் மீடியாலையும் வந்துட்டு ரொம்பவே ஆக்டிவா வந்து வந்துட்டு இருப்பாங்க. இவங்க வந்துட்டு சமுதாயம் தொடர்பாக ஏதாவது ட்வீட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி சினிமா உலகத்திலயும் வந்துட்டு இவங்களுக்கு நிறைய பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க. டிடி வந்துட்டு எப்பவுமே எல்லா செலிபிரிட்டிஸ் கூடயுமே வந்துட்டு ரொம்பவே க்ளோஸா வந்து வந்துட்டு இருப்பாங்க. அதனால எல்லாருக்குமே வந்துட்டு இவங்க தான் வந்துட்டு முதல்ல விஷ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்ல, சமுதாயத்திலேயே வந்துட்டு ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா இவங்க தான் முதல் முதல்ல தட்டி கேட்பாங்கன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இவங்க சோசியல் மீடியாவில் அவ்வளோ ஃபேமஸ்ங்க. மேலும் வந்துட்டு டிடிக்கு வந்துட்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு சமீபத்துல, அதாவது ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் டிடிக்கு விவாகரத்து நடந்துச்சு. டிடியோட ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு இதனால பயங்கரமா அப்செட் ஆயிட்டாங்க. அப்படி இருந்தாலும் வந்துட்டு டிடி இன்னுமா ஆக்டிவா தான் வந்து வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் டிடியோட ரசிகர்கள் எல்லாருக்குமே என்ன ஆசை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டிடி வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு தன் கணவரோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு தான் எல்லா ரசிகர்களுமே ஆசைப்பட்டு வந்துட்டு இருக்காங்களாங்க. ஆமாங்க, டிடி வந்துட்டு இப்போ டைவர்ஸ் ஆயிட்டு என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் அது அவங்களுடைய ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றம் தெரிவிக்கிற விஷயமா தான் இருந்து வந்துட்டு இருக்குன்னா பார்த்துக்கோங்க. அதனால அவங்க ரசிகர்கள் அனைவருமே வந்துட்டு டிடி ரொம்ப சீக்கிரமாவே அவருடைய கணவருடன் மீண்டும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு எல்லாருமே வேண்டி வந்துட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.